திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 58 அசுரகாண்டம் மார்க்கண்டேயப்படலம் பகுதி 9. யமன் மிகுந்த கோபம் கொள்கின்றார் மார்க்கண்டேயரின் வார்த்தைகளை கேட்டு. அதியுக்ர கோபத்துடன் கருப்பு மலை போன்ற ரூபம் கொண்டு சில காலாக்னிகளையும் கண் காது வாய் மூக்கில் பூதாக்னியும் ஓங்கி விரிந்து சிதற கைகளில் சூலம் பாசம் கட்கம் தண்டம் இவைகளை எடுத்துக்கொண்டு நவலோக மலைகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஆவர்த்தி கொடுக்கால் தீண்டி நீராளமாய் உருக்கும் தேள் மாலைகளும் ஒரு பல்லின் வழி வந்து சிந்தும் விஷத்தால் நவலோகம் வரையில் கருக்கச் செய்யும் பாம்புகளும் யமனின் மார்பில் விளங்குகின்றன. ஒரு கண் இமை அளவில் சர்வ லோகங்களையும் பஸ்மீகரமாக்கும் பிரளயாக்னி போல கோபரூபம் அடைந்தார் யமதர்மர். 101 கலைகள் ருத்ரனினுடையது. அந்த ருத்ரனின் 101 கலைகளில் ஒன்றாய் பிரிந்து ஜீவ தண்டனை அளிக்கும் யமன் இவ்வாறு கோர ரூபம் கொண்டு மார்க்கண்டேயரை நோக்கிச் சொல்கின்றார். மார்க்கண்டேயனே, நான் பயப்படும்படியான வல்லமைகளை சொல்லி காண்பித்து நிற்கின்றாய். நீ இப்படி பயமுறுத்தினால் நமது உயிரை யமராஜன் பிடித்து கொள்ள மாட்டான் என்றோ நினைத்தாய் என்று சொல்லி இடியைப் போல ஆரவாரித்து மார்க்கண்டர் முன்பாக அவரை நோக்கி அருகிலே செல்கின்றார். பாசத்தை வீசுவதற்கு சிந்தை கொண்டான் யமராஜன். அந்த பாசத்தை யமராஜன் மார்க்கண்டேயர் மேலாக எறிந்து அவரின் உயிரை பாசத்தால் இழுக்கத் தொடங்கினார். அந்த வேளை மார்க்கண்டேயர் இதனை அறிந்து சிவபெருமானை துதித்தவாறு அவர் திருவடி நீழலை பிரியாது ஒன்றி நின்றார். அவ்வண்ணமாக மார்க்கண்டேயர் இருக்கவும் சர்வ உலகங்கள் எங்கிலும் உள்ள தேவர்கள் இப்பாலனான மார்க்கண்டனும் இனி இறந்தானோ என்று மயக்கம் கொண்டார்கள். யமதூதரும் அணுக முடியாத தவ வலிமையுடன் இருந்த மார்க்கண்டரை இப்பொழுது யமராஜன் பாசம் வீசி பற்றுகின்றானே, இனி என்ன ஆவது என்று தேவர்கள் மயங்கினார்கள். திருக்கடவூர் தலபுராணத்திலே இதனை கூறுகின்ற பொழுது மார்க்கண்டேயர் அந்த அமிர்தலிங்கத்தை மிக விரைவாக ஓடி ஒன்றாய் பிடித்து ஆலிங்கனம் செய்து தயாநிதே அடைக்கலம் என்று நிர்சிந்தையானார். மார்க்கண்டேயர் இறைவனோடு ஏகமாகி நின்றார். எனவே அந்த அதி உக்ர கோபம் கொண்ட சண்டனான யமதர்மன் அமுதீசர் விளங்கும் கர்ப்ப கிரகத்தினுள் செல்ல முடியாமல் புரூஸ்தானமாகிய நந்தி விளங்கும் இடத்தில் நின்றபடியே மார்க்கண்டேயன் மீது பாசத்தை வீசுகின்றார். மார்க்கண்டேயருடன் சிவலிங்கத்திலும் பாசத்தை வீச சர்வ பிராணிகளும் மூர்ச்சித்து சகல உலகங்களும் நடுங்கும்படி அந்த பாசத்தை வீசுகின்றார். யமராஜனால் வீசி இழுக்கப்பட்ட பாசக்கயிறு மார்கண்டரின் கழுத்தில் சேர்ந்தும் கூட துன்பப்படாமல் இருக்கின்ற மார்க்கண்டேயர் சிவபெருமானோடு ஏகனாகி நிற்கின்ற மார்க்கண்டேயர் முன்பாக சிவபெருமான் அந்த க்ஷணமே தோன்றினார். மைந்தனே, உனக்கு வருகின்ற துன்பத்தை தீர்க்கின்றோம், நீ அஞ்சாதே என்று திருநீலகண்டமும் நெற்றிக்கண்ணும் உடைய ஐயன் சிவபெருமான் கூறியருளினார். எம்பிரான் இவ்வாறு திருவாய் மலர்ந்தருளி, இந்த யமன் மதத்தால் மிகுந்து போனான், இவன் இந்த மைந்தனின் உயிரை பற்றி இழுக்க பதைப்புற்றான் என நினைந்தருளி திருக்கோபம் கொண்டு சிவபெருமான் தமது இடது பாதத்தால் சிறிதே உந்தி யமனை உதைத்தார். உதையுண்ட யமராஜன் வானத்தில் இருக்கின்ற மேகம் தவறி பூமியில் விழுவது போல மண்ணின் மேல் விழுந்தான். யமன் பூமி மேல் விழும் காலத்தில் எழுந்த அதிர்ச்சியால் சர்வ அண்டமும் நிலை குலைந்தன. பிரம்மதேவன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லோரும் இனி இந்த உலகம் அவ்வளவுதான், இது வாழும் தன்மை உடையது அற்றதாகிவிட்டது என்று மனம் மருகினார்கள். உலகை சூழ்ந்து இரைச்சல் செய்யும் கடல்களும் இரைச்சல் நீங்கியது. அண்ட கூடங்களாய் பூமியின் மேலும் கீழுமாக நின்றனையெல்லாம் நெக்கி உடைந்தன. பூமியும் பிளந்து கிழிபட்டது. யமராஜன் பக்கத்திலே நின்ற சேனையான கிங்கரர்களும் அவனுடைய வாகனமான எருமை கடாவும் இந்த நிலையால் ஏங்கி பூமியில் விழுந்து மாண்டு போனது. தீங்காகிய செயலினை செய்து வரும் கொடியவர்கள் சிதைவாகி போகும் பொழுது அவர்களுடன் கூடி சேர்ந்தவர்களும் சிதைவாகி போவார்கள் என்ற உண்மையினை நாம் இங்கே காண்கின்றோம். அந்த நேரத்திலே மார்க்கண்ட முனிவர், எமது உயிரை காக்க சிவபெருமான் இருக்கின்றார், வந்து என் மேல் பாசம் வீசிய யமன் என்னை என்ன செய்வான் என்று வடமொழியில் சம்ஸ்கிருதத்தில் அமைந்த இனிய சந்தம் உடைய சிவஸ்தோத்திரத்தை ஓதுகின்றார் மார்க்கண்ட முனிவர். ஈசனது இணையடி பிரியாது இந்த ஸ்தோத்திரத்தை ஓதுகின்றார். திரிபுரம் எரித்து தேவர்களை காத்த சந்திரசேகரா போற்றி, பத்மபாதா போற்றி, லலாட நேத்ரா காமதகனா பஸ்மோத்தூளித தேகா துக்க சாகரஹரா ஏகநாதா கஜசர்மதாரணா பிரம்ம பூஜித பாதா விஷ்ணு நேத்ரார்ச்சித பாதா கங்காதரா நாககுண்டலா ரிஷபவாகனா நாரதாதி முனிசேவித பாதா புவனேஸ்வரா அந்தகாசூர சம்ஹாரா ஆஸ்ருத ரக்ஷகா குபேரநேசா இந்திரனுக்கு சகசிராட்சன் என்ற நாமம் அளித்த தயாபரா நாகாபரணா சண்டிகேஸ்வர பூஜித பாதா நீலகண்டா மான்மழு ஹஸ்தா துக்க சம்சார சாகர ரோக நாசனா சர்வாபத் நாசனா தக்ஷயக்ஞ நாசனா திரிகுணாத்ம ஸ்வரூபா பக்தி சித்தி முத்தி அனுக்கிரகா சர்வசத்ரு நாசனா பக்தானுக்கிரகா முகுந்தார்ச்சித பாதா பாச நிகிரகா ஆகாஷ வஸ்திரா பூதநாதா பராபரா அந்திய நிகிரகா வேத பிரஜாதீதா சந்திரசூரிய அக்னிமண்டல மத்திய வாசா சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார கிருத்யா சர்வலோக வாசா மாயாஸ்வரூபா மாயா ரஹிதா தேவதேவா ஈஸ்வரா பரமேஸ்வரா கிருபாகரா ஜெகநாதா ஆனந்த ரூபா பரிபூரணா அனந்த ரூபா அனந்த ருத்ர ரூபா அனந்த சக்தி ரூபா ஆத்மதத்வானுகிரகா வித்யாதத்வஸ்வரூபா சிவதத்வஸ்வரூபா அகோர ரூபா பஞ்சகலா சகித ஈசன ரூபா சதுஷ்கலா சகித தத்புருஷ ரூபா ஷட்கலா சகித சத்யோஜாத ரூபா த்ரயோதசகலா சகித வாமதேவ ஸ்வரூபா பஞ்சாட்சர சரீரா சதுஷ்ஷஷ்டி பிரகார அகார ரூபா துவாத்ரிம்ச தத்வ சகித உகார ரூபா ஷோடச தத்துவ சகித மகார ரூபா அஷ்டதத்துவ சகித ஏகரூபா ஓம்கார ஸ்வரூபா பிரணவார்த்த ஸ்வரூபா அஷ்டப்பிரகார ஷோடச மூர்த்தி ஸ்வரூபா பஞ்சவிம்சதி தத்துவ ஸ்வரூபா அஷ்டகுணானுகிரகா ஷாட்குண்ய ஸ்வரூபா சூரியமண்டல வாசா கண்டஸ்தான வாசா ப்ரூமத்திய வாசா சூலகஸ்தா நாதமத்திய வாசா சந்திரபிம்ப வாசா சர்வமங்கள அனுகிரகா சிவஸ்வரூபா குண்டலி ஸ்வரூபா த்ரிசக்தி ஸ்வரூபா த்ரியாக்னி ஸ்வரூபா சதாசிவ ஸ்வரூபா சாந்தா மகேஸ்வரா பினாகதரா அனந்தாசனாதிபதே சிம்ஹாசனாதிபதே பத்மாசனாதிபதே ஆகாச ஆசனாதிபதே மலரஹிதா ஆத்மஸ்வரூபா யோகி ஹிருதய கமலவாசா அனந்தபாதா அனந்தமூர்த்தி ஸ்வரூபா காலசம்ஹாரா அகண்டரூபா போற்றி போற்றி என்று துதிக்கின்றார் மார்க்கண்டேய முனிவர். கால சரீரத்தை பிளந்து சர்வத்தையும் தரும் ஸ்தூல ஸ்தூல சூக்ஷ்ம சூக்ஷ்ம நித்திய கல்யாணரான சிவபெருமான் மார்க்கண்டேயரின் தன்மையை கண்ணுற்று மகிழ்ந்து அருளினார். மகிழ்ந்தருளி மார்க்கண்டேயரை நோக்கி எம்பெருமான் கூறுகின்றார், அருளுகின்றார், மைந்தனே, நீ நம்மை துதித்து மாசு இல்லாத சிறந்த பூஜையை புரிந்து நின்ற தன்மையால் உனக்கு முடிவு என்பது இல்லாத நித்தியமான ஆயுளை தந்து அருளினோம்.
என சிவபெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். அவ்வாறு அருளிச் செய்து எம்பெருமான் சிறப்புடைய அந்த சிவலிங்கத்திற்கு உள்ளே யமனுக்கு யமனாய் இருக்கின்ற சிவபெருமான் மறைந்து அருளினார். வேத ஒழுக்கம் பூண்ட மார்க்கண்டேயரிடத்தாக எம்பெருமானுக்கு விருப்பமோ அன்றி தென் திசைக்கு அதிபனான யமராசனிடத்தான வெறுப்போ இரண்டும் இல்லாதவராக எம்பெருமான் இச்செயலை புரிந்து அருளினார். கால சம்ஹாரத்தை புரிந்து அருளினார். யமனை இறைவனார் வெறுத்து உதைக்கவும் இல்லை, மார்க்கண்டேயரை உவந்து காக்கவும் இல்லை. எனவே நன்றாக தெளிந்து கொண்டால் எமது ஐயன் செய்தன யாவும் முறையாய் அமையும். இறைவனார் புரிகின்ற எல்லா செயல்களுமே அருட்செயலே ஆகும். ஈசன் தாமே யமனை வைத்து உயிர்களை சம்ஹரிக்க வைத்தவர், தாமே அண்டினாரை காக்கும் அருள் கொண்டவர். ஆகவே தமது செயல் மூலமாக அடியார்களுக்கு ஏற்படும் துயரங்களை தடுப்பது பெருமானுக்கு முறையான செயல் மட்டுமல்ல, முதன்மையான செயலும் ஆகும். சுவாமி அவ்வாறு மறைந்தருள தொழுதவாறு நின்ற மார்க்கண்டரும் நித்தியராகிய எமது பெருமான் திருவுருவை உள்ளத்தால் ஒற்றுகின்ற அன்பினால் தியானித்தவாறு மணிகர்ணிகை என்னும் கடவுள் ஆலயத்தில் சிவபெருமானினுடைய பாதங்களை தலையால் தாழ்ந்து வணங்குகின்றார். மனம் நைந்து உருகிட வாய்விட்டு திருப்புலம்பல் ஓதி கண்களிலிருந்து வழிந்தோடும் நீரில் மூழ்கியவராய் அருள் நீர்மையில் திளைத்து இன்புற்று அப்பால் சென்று அங்கே தன்னுடைய தந்தை தாயார் வருந்திக் கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களின் திருவடிகள் முன்பு தமது சிரசு தழுவும்படி தாழ்ந்திட்டு தமது பெற்றோர்கள் கொண்ட துயரத்தை முற்றும் நீக்கினார் மார்கண்டர். அங்கு காசியில் சில நாட்கள் வரை தங்கி பின்னர் அவ்விடத்து நீங்கிச் சென்று சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற பல சிவாலயங்களுக்குச் சென்று துதிக்கின்றார். சிவபெருமான் கோயில்கள் முழுவதும் நாள்தோறும் சென்று பக்தியோடு நின்று வணங்கி அதன் பேற்றால் மிகுந்த தூய்மை உடையவராய் அழிவில்லாத ஜீவன் முக்தர் ஆனார். எல்லாவற்றையும் உணர்ந்த மார்கண்ட முனிவர். இவ்வாறு ஜீவன் முக்தராய் நித்தியரான நிலை பெற்ற மார்கண்டர் வான் உலகிலே இருப்பார். தம்மை விரும்பி போற்றுபவர்கள் கண்களிலே நிற்பார். அவர்கள் மனக்கருத்தில் இருப்பார். அவருடைய இந்த செயல் நம்முடைய எண்ணத்திற்கு அகப்படுமோ அல்லது அவருடைய பெருமைதான் சொல்லும் தன்மையானதோ? மார்க்கண்டேய முனிவர் ஜீவன் முக்தராக ஈசனைப் போலவே எல்லா இடத்திலும் நிறைந்து அன்பர்கள் எல்லோரிடமும் தோன்றாய் துணையாய் விளங்கும் ஒருவரானார் மார்க்கண்டேய முனிவர். தாமரை மலரில் இருக்கும் பிரம்மதேவர் அந்த பிரம்மதேவர்கள் எண்ணற்ற பேர் இறந்து போக மார்க்கண்டேய முனிவர் கண்டு கொண்ட கல்பங்களோ கணக்கில்லாதவனாய் இருக்கின்றன. படைப்பு எவ்வளவு காலம் இருக்கின்றதோ படைப்பு இல்லாத காலமும் அவ்வளவாக இருக்கும். ஆகவே படைக்கின்ற பிரம்மதேவர் இறப்பதால் வரும் கல்பங்களையெல்லாம் மார்கண்டர் கண்டு கொண்டார் என்றால் அவரினுடைய வயதோ காலமோ இவையெல்லாம் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது. அவர் 36 தத்துவங்களிலே கால தத்துவத்தையெல்லாம் கடந்து தத்துவாதீத நிலையில் இறைவனாரோடு ஏகனாகி நிற்கின்ற காரணத்தினால் காலத்திற்கு உட்பட்ட யமனால் கட்டுப்படுத்த முடியவில்லை மார்கண்டேயரை என்ற சித்தாந்த உண்மை இங்கே புலப்படுகின்றது. அதனால்தான் நம்முடைய திருமுறைகளிலே அருளாளர்கள் இறைவனாரின் இந்த காலசம்ஹார வீரச் செயலையும் மார்கண்ட முனிவரின் பெருமைகளையெல்லாம் எண்ணற்ற இடங்களில் போற்றி அருளியிருக்கின்றார்கள். திருமுறைகளிலே காலசம்ஹாரம் வீர நிகழ்ச்சியையும் மார்கண்டேய முனிவருக்கு அருள் புரிந்த திருவரலாற்றையும் பாடியிருக்கின்ற இடங்கள் என்று கணக்கிட்டு பார்த்தால் எண்ணற்ற இடங்கள். அப்படிப்பட்ட பெருமை உடையவர் மார்கண்டேய முனிவர். இந்த திருவரலாறு நிகழ்ந்தபின் யமராஜன் உயிர் சிதைவாகி போனதனால் ஆதிசேஷனால் தாங்கப்படும் இந்த பூமியின் மீதுள்ள உயிர்கள் மரணமில்லாமல் வளர்ந்து பெருகிக் கொண்டே இருக்கின்றன. முடிவில்லாத பல உயிர்கள் முற்றும் பல நாட்களாக மரணமில்லாது பெருகி மலிந்ததனால் பூமி தேவியாகிய பெண்ணும் பாரத்தை தாங்க முடியாமல் தமது நாயகரான விஷ்ணுமூர்த்தியின் காலில் விழுந்து வணங்கி தனது இக்கட்டான நிலைமையை கூற, விஷ்ணுவும் பிரம்மதேவருடனும் இந்திரனுடனும் கூடி சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலாயத்திற்கு சென்று சேர்கின்றார்கள். அங்கே பெருமானின் பொன்னார்ந்த பாதங்களில் தங்களது சிரசு பொருந்தும்படி வணங்கி பெருமானை போற்றி அன்புடன் தாழ்ந்து வணங்கும் பொழுது விஷ்ணுபிரானை நோக்கி சிவபெருமான் கேட்கின்றார், நீங்கள் என்ன காரணத்திற்காக இங்கு வந்தீர்கள் என்று கேட்டு அருளுகின்றார். அப்பொழுது விஷ்ணு பெருமான் சொல்கின்றார், பெருமானே, பிரம்மதேவன் முதலாக தலைவர்கள் யாரும் இதுவரையிலும் தங்களினுடைய அரசியல் முறைமையை தவறாது செய்து பேணி வருகின்றார்கள். தேவரீர் அவர் அவர்களுக்கு அருள் புரிந்த அந்தந்த வண்ணத்தின் பிரகாரம் தங்கள் கடமைகளை செய்து வருகின்றார்கள். ஐயனே, நானும் தாங்கள் எனக்கு தந்த காவல் தொழிலை மிக தூய்மையா தங்களது திருவருளின் துணை கொண்டு செய்து வருகின்றேன். ஆனால் தேவரீரது திருவருள் கருணையின் மேன்மையை தென்திசை அரசனான யமராஜன் நினைக்காமல் போனதால் அவன் அழிந்து போனான். உலகத்து உயிர் வர்க்கம் யமன் இல்லாததனால் மரணமின்றி வளர்ந்து பெருகிக் கொண்டது. இந்த உயிர்கள் அத்தனையையும் சுமக்கின்ற பூமி தேவி பாரம் தாங்காமல் துயரம் கொண்டாள்.
எல்லாவற்றையும் தாங்குகின்ற பூமி தேவியே பாரம் மிகுந்து சுமக்க இயலாது வருந்தும்படி உயிர்களெல்லாம் தோன்றிக் கொண்டே இருக்கின்றனவே ஒழிய அவைகள் மரணிக்கவில்லை. அப்படி இருக்குமென்றால் என்னுடைய காவல் தொழில் என்னாவது? அதனால் என்ன பிரயோஜனம்? உயிர்களை முடிவு செய்கின்ற அரசாட்சி பீடத்தில் யாரும் இல்லை. எனவே பகவானே, தாங்கள் யமனை தொலைக்காமல் அவன் செய்த தீமையை பொறுத்தருளுக என்று விண்ணப்பிக்க, எம்பெருமான் சிவபெருமான் யமனே எழுவாயாக என்று பூரண அருளை புரிய இறந்து போன யமராஜன் உயிர் பெற்று எழுந்து வந்தான். சிவபெருமானை வணங்கி பெருமானினுடைய திருப்பாதம் தன் மீது படுவதால் அடியேன் உய்ந்து நல்ல நிலைமையாகினேன் என்று உணர்வு கொண்டு சிவபெருமானை போற்றி செய்கின்றான். சிவபெருமானின் இடது பாத ஸ்பர்ஷத்தால் தூக்கத்தில் இருந்து எழுவது போல எழுந்த யமராஜன் சிரசின் மேல் கைகளை கூப்பி சிவபெருமானை வணங்குகின்றான். தன்னை தண்டித்தும் பின்பு உயிர்ப்பித்தும் எழுப்பிய இறைவனாரது திருப்பாதத்தை போற்றுகின்றான் யமராஜன். பெருமானே, பிரம்மாவினால் உபாசிக்கப்படும் தங்களது திருப்பாதம் போற்றி, விஷ்ணுவின் கண் தங்கும் திருப்பாதம் போற்றி, மகா பிரளய ஜலத்தில் க்ஷீராப்தியில் யோக நித்திரையில் இருந்த விஷ்ணுவை கொல்ல வந்த மதுகைடபர்களை பிரம்மா கேட்டுக்கொண்டபடி நாசப்படுத்திய தங்களது திருப்பாதம் போற்றி, ஒரு புஷ்பத்தால் அர்ச்சித்தாலும் சாரூபியத்தை தரும் தங்களது திருப்பாதம் போற்றி, பக்தி பண்ணும் தேவாதிகளை தகிக்க வந்த காலகூட விஷத்தை உண்டு ரட்சித்த தங்களது திருப்பாதம் போற்றி, பாத தூளியை தாங்கும் அடியார்கட்கு ஜனன மரணமில்லாத சித்தி முத்தியை அளிக்கும் தங்களது திருப்பாதம் போற்றி, சரணடைந்தார் வம்சம் முழுவதற்கும் பக்தியை வளர்க்கும் தேனூறும் பாதம் போற்றி என்று துதித்து பணிகின்றார் யமதர்மன் சிவபெருமானது திருவடிகளை. தன்னை பணிந்த தர்மராஜனை இறைவனார் கிருபாநோக்கம் செய்தருளி, யமா, யாம் எமது பக்தர்கள் எதை கேட்டாலும் கொடுப்போம். வில்வதளத்தால் அர்ச்சித்தால் சர்வாபீஷ்டங்களோடு முக்தியும் அருளுவோம். வில்வவனம் எனப்படுகின்ற திருக்கடவூரில் பிரம்மரந்திர ஸ்தலமாகிய அதிலே பக்தியோடு ஒரு நாள் வசித்தாலும் எங்கிருந்தாவது என்னை ஸ்மரித்தாலும் அவர்களுக்கு அபமிருத்யு சாராது. பிரம்மரந்திரமாகும் திருக்கடவூர் தலத்திலே அன்பாய் எம்மை அடைந்தாரிடத்து நீ அணுகக்கூடாது. சர்வ ஜீவன்களிடத்தும் 7 கோடி 51 16 12 8 5 3 அக்ஷர வடிவாய் யாம் பொருந்தாது உறைவோம். மிருத்யுஞ்சயமாகின்ற மூன்றெழுத்தை சேர்க்கும் பக்தர்களிடத்தில் இரண்டற்ற பூரண ஆனந்த அத்வித தாண்டவம் செய்வோம். எமது பக்தர்களை மமதையால் உபத்திரவம் செய்யும் துஷ்டர்களை சூலத்தால் குத்தி பாசத்தால் கட்டி தண்டத்தால் சுழல ஹிம்சித்து 21 கோடி நரகங்களிலும் பல பல காலம் அமிழ்த்தி செய்வாய். சுதாலிங்கமான அந்த அமிர்தலிங்கத்தை அக்ஷதை அருகு வில்வங்களால் அர்ச்சித்து அடைந்தவர்களினுடைய ரோகங்களை மாற்றி சர்வ சம்பத்துக்களையும் அளித்து அன்பாய் யாம் விளங்குவோம். அவர்களிடம் நீ அணுக வேண்டாம். மரண காலத்தில் திருக்கடவூராகிய இத்தலத்தை நினைப்பவர்கள் முன் கோர ரூபம் நீ கொள்ள வேண்டாம். கோதானம் எமக்கு இடுவார் என்றால் அவர்களை நரக அவஸ்தை இல்லாமல் கைலாசவாதி நான்கில் ஒன்றை அளிப்போம். யமனே, உனது ஆயுதங்களையும் வைவஸ்வத ஆதிபத்தியத்தையும் தந்தோம் என்று அருளிச் செய்தார் சிவபெருமான். போற்றி செய்து வணங்கிய யமராசனை தருமன் என்னும் பெயர் கொண்ட அந்த யமராஜன் உலகத்தில் எந்த ஒரு உயிரையும் தீவினை உற்றபோது தண்டித்து நீக்கி அவர்களை நன்னிலைப்படுத்துவதால் யமராஜனுக்கு வந்த பெயர் தர்மராஜன் என்பது. அந்த தர்மராஜனை நோக்கி எம்பெருமான் சொல்லி அருளுகின்றார், யமனே, நீ பிரகாசமுடைய ருத்ராட்சத்தை திருநீற்றோடு சேர அணிந்து எம்மை நினைக்கின்ற எமது அன்பரிடத்து நீ செல்லாதே. மற்றைய உயிர்கள் போல விபூதி ருத்ராட்ச தாரணர்களையும் பிடிக்கலாம் என்று எண்ணிச் செல்லாதே. செல்லுதற்கரிய நல்ல ஒழுக்கம் தலை நிற்கின்ற பேறு பெற்ற எனது தொண்டர்களை பூமியில் வாழ்வார்கள் மனிதர்கள்தானே என்று நீ எண்ணாதே. அவர்களை நான் எனவே நீ எண்ணு. சிவன் அடியாரை கண்டபோது அவர் பாதங்களிலே நீ விழுந்து வணங்குவாயாக. ஆனால் கண்ணாலும் மனத்தாலும் வாக்காலும் உடம்பாலும் எனச் சொல்லப்படுகின்ற கருவிகள் மூலமாக இவ்வுலகில் புண்ணியத்துடன் பாவங்களை செய்து வருகின்ற மற்றைய உயிர்களை அவர்கள் வினைக்கு ஏற்ற பிரகாரம் நீ அவர்களை ஸ்வர்க்க நரகம் இவைகளில் சேர்ப்பாய் என்று சிவபெருமான் அருள் புரிந்து, யமனே, உனது படையுடன் நீ செல்வாயாக என்று சொல்ல, அப்பொழுது யமராஜன் பெருமான் தில்லையிலே நடமாடிக்கொண்டு விளங்கும் திருவடிகளை வணங்கி எழுந்து அமர்ந்து அங்கே உயிர் பெற்று எழுந்து நின்ற தன்னுடைய எருமைக்கடாவுடனும் கிங்கரர்கள் எனும் சேனை வீரர்களுடன் தென் திசையான யம உலகில் புகுந்து தனது செயலை வழக்கம் போல செய்து கொண்டு அங்கே தங்கினான். இங்கே விஷ்ணுவும் பிரம்மாவும் இந்திரனும் முனிவர்களும் தேவர்கள் சிவபெருமானை மும்முறை வணக்கம் செய்தார்கள். கயிலையை விட்டு நீங்கி தங்கள் இருப்பிடம் சென்று சேர்ந்தார்கள். மகிமை பொருந்திய மார்க்கண்டேயரின் இந்த திருச்சரித்திரத்தை சொன்னவர்கள் முன்பு கூட வருவதற்கு யமன் பயம் கொள்வான். மார்க்கண்டேய முனிவரின் கதையை சொன்னவர்கள் கேட்டவர்கள் முன்பு சென்றால் இனி தமக்கு என்ன விளையுமோ என்ற அச்சத்தால் அவர்களை நெருங்குவதற்கு பெரும் பயம் கொள்ளுவான் யமன் என்று காஷ்யப முனிவர் மார்க்கண்டேய படலத்தை சொல்லுகின்றார், சொல்லி அருளுகின்றார். மேலும் சொல்கின்றார் தனது பிள்ளைகளை நோக்கி, பிள்ளைகளே கேளுங்கள். குட்சக முனிவர் அரிய தவப்பேற்றினால் இறந்த பெண்ணுக்கு உயிர் திரும்பவும் கொடுத்தார். மதயானையின் வடிவு கொண்ட தர்மதத்தனின் பாவத்தை நீக்கி தேவனாக்கி வானுலகு வாழ்வு பெற மேன்மையான விண்ணுலகத்தை அடையும்படி செய்தார். அரிய தவத்தினால் குட்சக முனிவர் பிரான் பெற்ற மைந்தனரான மிருகண்டூயர் என்பவர் பிரம்ம விஷ்ணு என்னும் இவர்களால் புகழப்பெறும் முதன்மையான நிலை பெற்றார். வேத விதிமுறையாக மிருகண்டூயர் பெற்றருளிய மிருகண்டர் என்னும் முனிவர் தமக்கு வேறு ஒருவர் ஒப்பில்லாத பிள்ளையான மார்கண்ட முனிவரை பெற்றார். இவைகளெல்லாம் இவர்கள் புரிந்த தவத்தின் வலிமையினால்தான். அந்த பெரிய திருமகனான மார்கண்டேயர் தான் செய்து கொண்ட தவத்தினால் தப்ப முடியாத விதியினை நீக்கி கடந்து யமராஜனினுடைய வலிமையையும் நீக்கி யமன் தொலைவாகிப் போனதையும் தானே காணப்பெற்று எக்காலத்திலும் இறப்பில்லாத சிரஞ்சீவியாக ஜீவன் முக்தரானார் மார்கண்டேய மகாமுனிவர் என்று கூறி மார்கண்டேய படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. இனி தொடர்ந்து மாயை உபதேசப் படலம் அதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.